வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெள்ளி நீர்வீழ்ச்சி, கொடைக்கானலில் இருக்கக்கூடிய வெள்ளி நீர்வீழ்ச்சியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த நீர்வீழ்ச்சி. கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் அடி உயரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நீர்வீழ்ச்சி வந்து பார்ப்பதற்கு வந்து வெள்ளியை போன்று இருக்கிறதால வந்து கொடைக்கானல் ஏரியில இருந்து வெளிவரும் தண்ணீர் வந்து இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கும்போது வந்து வெள்ளியை போல இருக்கிறதால இதை வந்து வெள்ளி நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லப்படுகிறதா. அது மட்டும் இல்லாமல் நீர்வீழ்ச்சியின் மொத்த உயரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து சுமார் நூற்றி எண்பது அடி உயரம் கொண்ட வெள்ளி நீர்வீழ்ச்சியாக இருக்கிறது. இது வந்து கொடைக்கானலில் உள்ள மிகப்பெரிய மற்றும் அழகிய அருவி என்று சொல்லலாம். கொடைக்கானல்லேயே வந்து உள்ள நுழையும் போது இந்த அருவி வந்து மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. ஆ பார்த்தீங்கன்னா பழனி மற்றும் மதுரை வழியே வந்து பயணம் செய்ய வந்தால் வந்து பெருமாள் மலையை வந்து தான் வர வேண்டும். பெருமாள் மலையில இருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் மீட்டர்ல வந்து ஒரு வாகன சோதனை வந்து சாவடி மையம் அமைந்திருக்கிறதாம். அதை வந்து கடந்த அடுத்த நொடியே வந்து இந்த அற்புதமான அருவி வந்து நீங்க பார்க்கலாம். நீர்வீழ்ச்சி என்றாலே வந்து அனைவருக்குமே அதுல குளித்து மகிழணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும் இல்லையா? ஆனால் இங்க வந்து குளிப்பதற்கு வந்து தடை செய்திருக்காங்க. நம்ம ஏனென்று சொன்னால் இந்த நீரும் வந்து நீரின் வேகம் வந்து அதிகரிக்கலாம், குளித்து மகிழ முடியாது அப்படின்னு சொல்லி கவலைப்படாமல் நீங்க வந்து அங்குள்ள அருவியை வந்து ரசித்து கொண்டே இயற்கை காற்றை வந்து சுவாசிங்கள். அதுவே வந்து மிகப்பெரிய திருப்தியை கொடுக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்க வந்து சுட்ட சுட்ட டீ மற்றும் மக்காணி போன்ற ஆரோக்கியமான உணவுகளும் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. நீங்கள் வந்து கொடைக்கானலிற்கு வந்து முதல் முறையாக போறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த அனுபவம் நீங்கள் வாழ்நாளிலேயே மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா வெள்ளி நீர்வீழ்ச்சியை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.